YaanTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். குறள் 611, அதிகாரம் 62, ஆள்வினை உடைமை.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மதுரையை மீட்ட வீரபாண்டியன். மதுரையில பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த காலம் அது 10ஆம் நூற்றாண்டு. அப்போ ராஜசிம்மன்னு ஒரு ராஜா பாண்டிய நாட்டை ஆண்டார். அந்த காலத்துல எல்லாம் சும்மா தன்னோட நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு மட்டும் இருக்க மாட்டாங்க, பக்கத்து நாட்டு மேல படையெடுப்பாங்க, தன்னோட ராஜ்யத்தை விஸ்தரிக்கிறாங்களாம். அப்படி பாண்டிய நாட்டு மேல சோழ ராஜா படையெடுத்து வந்தார். போரும் நடந்துச்சு. நம்ம ராஜசிம்ம பாண்டியன் தோத்து போயிட்டார். பாண்டிய நாடு சோழர்கள் கைக்கு போயிடுச்சு. தோத்து போன மன்னர்கள் தங்களுக்கு வேண்டிய அமைச்சர்கள் தளபதிகளோட எங்கேயாவது போய் மறைஞ்சு வாழ்றது வழக்கம். அப்படி சேர நாட்டுல போய் சாதாரணமா வாழ்ந்தாரு ராஜசிம்மன். கொஞ்ச காலத்துல அவர் இறந்தும் போயிட்டார். அப்போ அவருக்கு 2 வயசுல ஒரு மகன் மட்டும்தான் வாரிசு. மன்னர் இறந்ததும் மந்திரி தளபதி எல்லாம் கவலைப்பட்டாங்க. மந்திரி சொன்னாரு, நம்ம பாண்டியர் குலம் ராஜா இல்லாம தவிக்குது, என்ன பண்றது? பக்கத்துல இருந்த தளபதி, வருத்தப்படாதீங்க, மன்னரோட வாரிசான வீரபாண்டியனை ராஜா ஆக்கிடலான்னு சொன்னாரு. 2 வயசு பையனுக்கு முடிசூட்டினாங்க. இவரு பெரிய வீரரா வளர்ந்து மதுரைய மீட்பார் அப்படின்னு நம்பிக்கையோட சொன்னார். குழந்தையா இருக்கும் போதே அரசர் ஆகிட்ட வீரபாண்டியன் வளர வளர நிறைய போர் பயிற்சிகள் எடுத்துக்கிட்டான். தளபதியும் மந்திரியும் இளவரசன் வீரபாண்டியனோட வளர்ச்சிய பிரமிப்போட பார்த்தாங்க. தாய் நாட்டை மீட்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன்னு சபதம் எடுத்துக்கிட்டான் வீரபாண்டியன். அப்படியே வளர்ந்து வந்த வீரபாண்டியன் வீரமும் பலமுமான இளைஞனா ஆயிட்டான். தன்னோட வீரர்களை எல்லாம் கூட்டி ஒரு நாள் ரகசிய கூட்டம் போட்டான். நம்மள தோக்கடிச்ச சோழர்களுக்கு இப்போ ராஷ்டிர கூடர்களால் நெருக்கடி இருக்கு, அவங்க சோழ நாட்டை தாக்க போறாங்க. அதனால நம்ம மதுரையில சோழர்கள் நிறுத்தி வச்சிருந்த பெரும் படைய தஞ்சாவூர் பக்கமா கூப்பிட்டுக்கிட்டாங்க. இப்போ நாம தாக்குதல் நடத்தினா நம்ம மதுரைய மீட்டிடலாம் அப்படின்னு சொன்னான். மந்திரியும் சந்தோஷமா, இப்பவே நம்ம கிட்ட தயாரா இருக்கிற பாண்டிய வீரர்களை திரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையில இறங்கினார். தன்கிட்ட இருந்த சின்ன படைய வச்சுக்கிட்டு மதுரைய சுத்தி வளைச்சான் வீரபாண்டியன். அங்கே சோழ வீரர்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அதனால வீரபாண்டியனோட ஆட்கள் சோழ படைய ஈஸியா வீழ்த்திட்டாங்க. மதுரை ராஜ்யம் மறுபடி பாண்டியர்கள் கைக்கே வந்துச்சு. மதுரையை மீட்ட வீரபாண்டியன் வாழ்க அப்படிங்கிற கோஷம் சந்தோஷமா ஒலிச்சுச்சு. அதுக்கப்புறம் வீரபாண்டியன் 20 வருஷம் மதுரையை ஆண்டான்.
அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும்.
இதனுடைய பொருள், இந்த வேலைய நம்மளால செய்ய முடியாதுன்னு நினைச்சு சோர்ந்து போகாம இருக்கணும். அந்த செயலை நல்ல முயற்சி எடுத்து வெற்றிகரமா முடிக்கிறது தான் நமக்கு பெருமை.